நண்பர்களே, இந்த இப்பொழுது நம்ம பார்க்குறது வந்து மூக்கிரட்டை. மூக்கிரட்டை கீரை முன்னத்து பதிவில் போட்டிருக்கேன். அதை வந்து எல்லா கூட்டாக போட்டிருக்கேன். இதை தன்னிச்சு உங்களுக்கு இன்னும் தெளிவாக இந்த செடியை நம்ம படம் எடுத்து போடுறோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இது ஒரு அற்புதமான மூலிகைங்க. இது கிட்னி ஃபெயிலருக்கு இது ஒரு அற்புதமான மூலிகை. பாருங்கள், நல்லா செடியை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பூ வந்து இந்த மாதிரி தான் ரோஸ் கலர் பிங்க் கலரில் இருக்கும். இது போல் படர்ந்துருக்கும் நண்பர்களே. இதை நல்லா அடையாளம் பார்த்துக்குங்க. இது மேக்சிமம் வந்து நம்மளுக்கு சளிக்கு அற்புதமான மருந்து. அது இல்லாமல் கிட்னி வந்து பலப்படுத்துதுங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை. இது எல்லா சீசனும் கிடைக்காது, சீசனை பொறுத்து தான் கிடைக்கும். இது கிடைக்கிறப்ப நம்ம சேகரித்து பொடி கூட செஞ்சு வச்சுக்கலாம். பாருங்க, இதை வந்து பருப்புலையும் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாம், கீரையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் முன்னோர்கள் நம்ம விட்டு செஞ்சது. நாங்களாம் வந்து சின்னதுலையில் இது நிறைய சாப்பிட்ருக்குறோம். பாருங்க, இந்த மாதிரி த கொழு கொழுன்னு எவ்வளோ அழகாக தலை தலைன்னு இருக்குதுன்னு பாருங்க. எல்லாம் இப்படித்தான் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக அழகாக இருக்கும். இது சில இடத்துல சாரணின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுதான் மூக்குரட்டைங்க. இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. மக்களை சேகரித்து வச்சு இது ஒரு நம்ம அற்புதமான நோய்ங்க. அது மட்டும் இல்லை, பல நோய்க்கு இது ஒரு மருந்தாக இருக்குதுங்க மக்களே. இது எங்கே வேணாலும் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து பொடி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுறப்போ இந்த சளி வரப்போ மற்ற டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீரை கிடச்சினாலும் அப்பப்போ பருப்பில் நம்ம இதை பொரிச்சு வந்து பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்லாங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை செடிங்க மக்களே. நன்றி, வணக்கம்.